என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
Come in. Yes. Hello.
Hello uncle, எப்படி இருக்கீங்க?
ஏய் தனம், எங்கம்மா இந்த பக்கம் திடீர்னு வந்திருக்க?
இல்ல அங்கிள், உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். கலா என் கசின் தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ஆமா.
So, ஒரு விஷயம் பத்தி பேசணும்னு சொன்னேன். நம்ம அங்கிளை போய் மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி, அதான் வந்தோம் அங்கிள்.
ஆஹா, என்ன அதிர்ஷ்டம்! கலாவுக்கு நன்றி, தனத்துக்கு நன்றி. வாங்க வாங்க வாங்க, most welcome. Please come in, please. Kala.
இதோ வந்துட்டே இருக்காங்க.
Hello, hello.
Hello uncle, எப்படி இருக்கீங்க?
ஏய் கலா, what a pleasant surprise! என்னம்மா திடீர்னு இந்த பக்கம்?
ஒண்ணும் இல்ல அங்கிள், தனத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை, உங்ககிட்ட பேசலாம் தான் வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமா uncle.
Very good, very good, very good. So நான் சொல்யூஷன் கொடுப்பேன்னு நம்புறேன்.
நீங்க தான் சால்வ் பண்ணணும், அதனால தான் வந்திருக்கோம் uncle.
ஆமா.
ஆமா அங்கிள்.
என் வாழ்க்கை பிரச்சனையே சால்வ் பண்ண முடியாத? சரி.
உங்களால முடியும் அங்கிள்.
அடடே, வாங்க, நம்ம உட்கார்ந்து பேசலாம். கலா அண்ட் தனம், உங்களை உட்கார சொல்லிட்டு 2 நிமிஷம் உள்ள போயிட்டு பாக்குறீங்களா? அதாவது நான் யூஸ்வலா என்னுடைய பவர் கிளாஸ் பிளஸ் என்னுடைய கேப் போட்டுக்கிட்டு ஒரு ஜாக்கெட்டையும் தான் போட்டுக்கிட்டு இருப்பேன். நீங்க வரும்போது அந்த மரத்தை மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு தான் என்னுடைய ஜாக்கெட்டை மாட்டிக்கிட்டு பவர் கிளாஸையும், அழகான லேடிஸ் வந்திருக்கீங்க, முகம் வெளிச்சம் தெரிய வேணாமா? இல்லைன்னா சாதாரண என்னுடைய கண்ணை வச்சு பார்த்தேன்னா சுமாரா இருக்க மாதிரி இருப்பீங்க. இப்ப பார்த்தா பளிச்சுன்னு இருக்கீங்களே. <laughs> ஓகே, என்ன சாப்பிடுறீங்க?
உங்க வீட்டு காஃபி ரொம்ப சூப்பரா இருக்கும் அங்கிள்.
நம்ம வீட்டுல காஃபி எப்பவும் சூப்பரா இருக்கும். வெரி குட், கொடுக்கலாமே.
ஆனா அங்கிள், இப்ப காஃபி சாப்பிடுற மூட்லயே இல்ல அங்கிள்.
என்னம்மா
ஆமா அங்கிள்.
அப்படி என்ன பிரச்சனை உனக்கு? அட சொல்லுமா கலா, நீ சொல்ற போது பிரச்சனை சொல்ற இருந்தா ஓகே தானே?
அங்கிள், நான் தானே உங்களை கூட்டி வந்திருக்கேன்.
ஆமா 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 ஆமா, நீ தானே கூப்பிட்டு வந்திருக்க.
ஆமா அங்கிள்.
அதனால ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. அப்போ பிரச்சனைய பேச ஆரம்பிப்போமா?
Jana, please don't hide anything. எல்லாத்தையும் சொல்லிடு.
கரெக்டா சொன்னம்மா கலா, எதையுமே ஒழிக்காம ஓப்பனா சொல்லிடுன்னு சொன்னால ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காமா தனம். அதனால சொல்லு பிரச்சனைய. ஓகே
அங்கிள், எனக்கும் ஜனாக்கும் ஒரு பெரிய பிரச்சனை.
யாரு ஜனாவா? ஜனாங்கிறது
அங்கிள், ஜனார்தனா எல்லாரும் ஜனான் தானே கூப்பிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, ஜனார்த்தனத்தை ஜனான்னு கூப்பிடுவாங்க. அடே ஜனா தனம், அடே டே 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 ஜனாதனம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அதாவது இப்ப லேட்டஸ்ட் சர்ச்சை நம்ம ஊர்ல சனாதனத்தை பத்தி. இது ஜனாதனம். ஜனாதனத்துக்கும் பிரச்சனை, சனாதனத்துக்கும் பிரச்சனை. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு.
அங்கிள், என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமா கடவுள் நம்பிக்கையே கிடையாது.
எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது. ஏன் என்ன தொந்தரவு பண்ற? என்னால கோயிலுக்கெல்லாம் வர முடியாது.
ஆனா எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப கடவுள் நம்பிக்கை உண்டு அங்கிள்.
உனக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கு, உன் ஹஸ்பண்ட் ஜனாவுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. இதான் விஷயம் இல்லையா?
அங்கிள், இதுதான் மேட்டர், சால்வ் it.
அதுக்கு முயற்சி பண்ண போறேன் கண்டிப்பா. சி, யூஸ்வலா என்கிட்ட யாராவது ப்ராப்ளம்னு வந்தா அத பெருசாக்கிடுவேன். ஏன்னா விசுவோட ஃப்ரெண்டு அங்க இறங்க மக்கள் அரங்கம் எல்லாம் பண்ணானே பேசுறதுல மன்னன் அந்த விசுவ நாள்லாம் சைல்ட்ஹுட்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இன்னைக்கு நிச்சயமாக உன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முயற்சிக்கிறேன்மா. ஓகே, Don't worry, டெஃபினட்டாக முயற்சித்து ஒரு தீர்வு காணும்.
அங்கிள், ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வரேன். என் பொண்ணுக்கு ஒரு வரன் வந்திருக்கு. ரொம்ப அவங்க கடவுள் பக்தி உள்ளவங்க. ஜனாவை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சா எங்க இந்த வரன் நின்னு போயிடுமோன்னு கொஞ்சம் கவலையா இருக்கு.
ஓ, சம்பந்தமே நின்று போயிடுமோன்னு கவலை. ஏம்மா, உன்னை பார்த்தாலே கல்யாணம் பொண்ணு மாதிரி இருக்க, கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா உனக்கு? ஆச்சரியமா இருக்கே.
அங்கிள் பிளீஸ் அங்கிள், எல்லார் வீட்லயும் பூஜை ரூம் இருக்கு. டு பி வெரி ஆனஸ்ட், எங்க வீட்டுல பூஜை ரூம் கூட இல்ல அங்கிள்.
எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது.
உங்க வீட்டுல பூஜை ரூம் கூட வைக்க கூடாதுன்னு சொல்றான். நீயும் பாவம், எதுக்கு இதனால பெரிய சண்டை சச்சரவுன்ட்டு பூஜை ரூம் கூட இல்லைங்கிற. சோ உன்னுடைய ஆசை உன் ஹஸ்பண்ட் ஜனாவை கூட்டிக்கிட்டு கோவில் கோவிலா போய் சாமி தரிசனம் பண்ணணும்னு. என்ன என்ன என்னம்மா அது, இதுக்கு போய் அழுதுகிட்டு கண்ணீர். ஆமா, no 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 no, very wrong, don't do that. மனசெல்லாம் கலங்குது எனக்கு. என்னம்மா அது, இங்க வந்துட்டு கண்ணீர் எல்லாம் விடலாமா? பாரு, அன்னைக்கே கண்ணதாசன் என்ன சொன்னாரு? மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமான ஒரு கேள்வியை கேட்டாரு. அதுக்கு அந்த பாட்டிலேயே பல பதில்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பாட்டுல என்ன சொன்னாரு? நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி எங்கும் இல்லை அப்படின்னு. என்ன அழகான வார்த்தைகளை போட்டு எவ்வளவு நல்ல பாட்டுக்கள், ச ச ச அருமையான பாட்டுகளை சொல்லியிருக்காருல்ல. கேட்டாலே நமக்கு வந்து பல விஷயங்கள் தெரியுமா? எத்தனை பேர் தெரியுமா தற்கொலை பண்ணிக்க போறவெல்லாம் இந்த மயக்கமா கலக்கமா பாட்டை கேட்டுட்டு அந்த முடிவை கைவிட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கும் கீழே இருப்பவன் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு சொன்னாரு. பா, என்ன ஒரு வார்த்தை, என்ன ஒரு வார்த்தை, அமக்கலமான விஷயம். அதனால தயவு செய்து கண்ணீர் மட்டும் விடாது, நீ தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ற வழியை பாரு. ஆமா, ஒன்று லவ் மேரேஜ் தானேம்மா?
ஆமா அங்கிள், எல்லா விஷயத்திலும் நாங்க ஒத்துப்போவோம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும்.
காத்து கிடப்பேன், காத்து கிடப்பேன்,
காற்றில் மிதப்பேன், காற்றில் மிதப்பேன்,
உலகிது முடியும் வரை ஓயாமல்,
உயிரிது உறங்கும் வரை தூங்காமல்,
காதலியே காத்திருப்பேன்,
பாதையிலே பார்த்திருப்பேன்.
காத்து கிடப்பேன், நான் காத்து கிடப்பேன்,
காற்றில் மிதப்பேன், நான் காற்றில் மிதப்பேன்.
ஆனா கடவுள் காப்பாத்துவ. ஐயோ, பிரச்சனையே கடவுளை வச்சுதானா? சரி பார்ப்போம். ஆனா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு, கவலையப்படாத. நிச்சயமாக இந்த பிரச்சனையை தீர்த்துருவோம். மனசுல ஒண்ணு தோணுது, அதாவது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு சொன்னாமா, உன் ஹஸ்பண்ட்
எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, என்னால கோயிலுக்கெல்லாம் வர முடியாது, ஏன் என்னை இப்படி தொந்தரவு பண்ற?
கடவுள் இல்லைங்கிறான். கடவுள் இல்லைங்கிறவன் கோவில்ல கடவுள் இருக்காருன்னு எப்படி நம்புறான்? <laughs> கடவுளே இல்ல, அப்ப கோவில்ல மட்டும் கடவுள் இருப்பாரா? அதாவது நீ கடவுள் நம்பிக்கையோட போற, ஏன்னா கோவில்ங்கிறது கடவுளுடைய வீடு. அங்க போய் நம்ம வேண்டிக்கிட்டா கடவுள் நம்ம வேண்டிக்கிறதெல்லாம் காதுல போட்டுப்பாரு, நமக்கு வந்து கவலையை தீர்ப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனா ஜனாவை பொறுத்த வரைக்கும் கடவுளே கிடையாது. கடவுளே கிடையாதுன்னு சொன்னா கோவிலா இருந்தா என்ன, அது மாளிகையா இருந்தா என்ன, குடிசையா இருந்தா என்ன, எங்கேயுமே கடவுள் கிடையாது இல்ல. அது ஒரு கட்டிடம், முக்கியமா ஹஸ்பண்டுக்கு ஒரு வெற்றிடம், காலியா இருக்கிற இடம், ஒரு பில்டிங், சும்மா பிக்னிக் போற மாதிரி சுத்தி பாக்குறதானே அவன். அதனால அவனுக்கு சொல்லு, ஏய் ஜனா கோவிலுக்கு போலாம் வான்னு கூப்பிடு. அவன் சொல்லுவான், இல்ல நான் கோவிலுக்கு வரமாட்டேன். ஏன் அப்படின்னு கேளு. ஏன்னா கடவுள் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது, கடவுள் கிடையாதுமா.
அப்ப நீ ஒரு வார்த்தை கேளு, ஏப்பா என்னை விட அதிகமா கடவுள் நம்பிக்கை நீ தானே வச்சிருக்க. அதாவது நான் கடவுள் இருக்காருன்னு கோவிலுக்கு போறேன், நீ என்ன சொல்ற? கண்டிப்பா கடவுள் அங்க இருக்கார் கோவில்ல, நான் வரமாட்டேன் அப்படின்னு நீ சொன்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு நம்பிக்கையில போறேன், ஆனா உனக்கு நம்பிக்கை கூட இல்ல, நிச்சயமாக கடவுள் இல்லைங்கிற. அப்ப என்னையா சும்மா பிக்னிக் மாதிரி இந்த கோவிலுக்கெல்லாம் போக வேண்டியதுதானே, உனக்கு கடவுளும் இல்ல இல்ல அப்படின்னு போட்டு மடக்கு. அவன் படிச்சவன், புத்திசாலி, பேசிக்கலி is good fellow. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கீங்க. சோ இந்த நியாயமான ஆர்குமெண்ட்டை கேட்டான்னா அவன் மனசுல நீ சொல்றது கரெக்ட் தானேன்னு தோணுமா? ஆனா நான் சொன்னேன்னு சொல்றாரு, அப்புறம் என் மேல கோவப்பட போறான். ஆனா இப்ப கூட யோசிப்பாங்க, என்னடா இது நம்ம ஒய்ஃபுக்கு இந்த அளவுக்கு இன்டெலிஜென்டா யோசிச்சிருக்காளேன்னுட்டு. என் பேரை போட்டு கொடுத்துறாதம்மா, புண்ணியமா போகும் உனக்கு. ஓகேயா? இந்த வார்த்தைகளை அவனிடம் கேள்.
Uncle, super solution.
ஓ super,
I think this will work.
Wonderful. பத்தியா கூட்டிருந்த கலாவே சூப்பர் வீர நீயும் I think it will definitely ஒர்க்னு சொல்ற. ஓகேமா, ஒர்க்கான சந்தோஷம்மா. நீ என் பொண்ணு மாதிரிம்மா, உனக்கு ஒரு பிரச்சனை நான் சால்வ் பண்ண மாட்டேனா? கண்டிப்பா பண்ணுவேம்மா, ஒண்ணும் கவலைப்படாத. நிச்சயமாக அந்த கடவுள் ஒண்ணு கைவிட மாட்டாரு. ஏன்னா நீ நம்புற கடவுளை, அதே மாதிரி நானும் கடவுளை நம்புறவன் தான். சோ கண்டிப்பாக கலா எப்படி ஓ நீ நம்புற வெரி வெரி குட். அப்ப நம்ம மூணு பேரும் நம்புறோம், மெஜாரிட்டி நம்புறோம், மைனாரிட்டி ஒருத்தன் தானே. நம்ம வழிக்கு வந்துருவோம், கவலைப்படாத. யாரோ வீட்டுல போய் கரெக்டா எல்லாம் கேளு. நாங்க அதை எதிர்பார்க்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போறத. ஓகேயா?
Uncle, thank you so much uncle.
சரி, ரொம்ப சந்தோஷம் இவ்வளவு தூரம் இங்க வந்து எங்கிட்ட நம்பிக்கையா உன்னுடைய பிரச்சனையை சொல்லி அதை சால்வ் பண்ணுங்கன்னு சொன்னியே. எனக்கே நான் ஒருவேளை கொஞ்சம் பெரிய மனுஷனோ அப்படின்னு சந்தேகம் வந்துருச்சு. என்னது ஆர்டி நாளும் பெரிய மனுஷன், அதான் வேற ஆர்டி நாளும் இருந்தேன், வலிக்க வந்தப்புறம் ஆறடி உடம்பு ஆயிட்டேம்மா, 3 இன்ச்சு குறைஞ்சிருச்சு. கலா எனக்கு வலிக்குன்னு சொல்லணும் உனக்கு, அதானே? ஓகே ஓகே அம்மா தனம் ஒண்ணும் கவலைப்படாத. எப்படி ஜனா தனம் பிரச்சனை இல்லாம சேருதோ அதே மாதிரி அங்கேயும் நம்ம ஊர்லயும் சனாதனமும் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து, கவலைப்படாத, எதுக்கும் உரி பண்ணாது. Okay, bye.
ச்சே, நம்ம நம்பி வந்து ஒரு தீர்வை கேட்டு நல்லா காலம் நமக்கும் ஒரு நல்லபடியாக ஒரு தீர்வு கிடைச்சது. அத நம்ம தனத்துக்கு சொல்லியிருக்கோம். கலாவும் தனமும் நல்ல தீர்வு, புத்திசாலித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ கண்டிப்பாக நம்ம தனம் வீட்டுல போய் ஜனாட்ட பேசியிருப்ப, பேசி ஓரளவுக்கு தனாவை கன்வின்ஸ் பண்ணிருப்பா நினைக்கிறேன். கன்வின்ஸ் ஆகலைன்னா டஃப் லக். அப்போ ஒருவேளை கடவுள் இல்லைன்னு நம்மளும் நினைக்க வேண்டியதான் போல் இருக்கு. எனிவே என்ன பிரயோஜனம்? என் வீட்டுல நான் உட்கார்ந்துகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், அந்த வீட்டுல, அதான் நம்ம ஜனா அண்ட் தனம் வீட்டுல போய் அப்படியே எட்டி பார்க்கலாமா? எட்டி பார்க்கறது தப்பா? அட, நம்ம உங்க பெட்ரூம்ல எட்டி பார்க்கிறோம். சும்மா ஹாலு, டைனிங் ஹாலு, கிச்சன். சமயத்துல லவ் கிச்சன் லெவலில் வரலாம் தெரியுமா உங்களுக்கு? ஒய்ஃப் சமைக்கிறத பார்த்து ஐயோ பாவம் இவ்வளவு வேலை செய்யறாளே அப்படின்னு சொல்லி சந்தோஷம் போவோம். அப்போ ஒரு இறக்கம் வரும், ஒய்ஃப் மேல ஒரு பாசம் வரும், இதெல்லாம் வருமே. தாம்பத்தியத்துல அம்மா ஒரு முழம் மல்லிகை பூ எவ்வளவு பெரிய சண்டையெல்லாம் தீர்த்துருமா. ஓகேயா? சரி சரி சரி, வாங்க, நீங்களும் வாங்க, பாக்குறவங்க எல்லாம் வாங்க. அவங்க வீட்டுல போய் நம்ம அப்படியே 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 எட்டி பார்ப்போம். எல்லாரும் படையா கிளம்பி வரோம். ஓகேயா?
ஏய் ஜனா, கோயிலுக்கு போலாமா?
கடவுள் நம்பிக்கையே கிடையாதுங்கிற.
ஓஹோ, கோயில்ல கடவுள் இருக்காருன்னு பயமா ஜனா?
கடவுள் எங்கேயும் கிடையாது. அப்புறம் என்ன, நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன்.
அப்புறம் என்ன, கோயில்ல தான் கடவுள் இல்லை இல்ல, அப்ப தாராளமா கோயிலுக்கு போலாம்ல. வாங்க போலாம்.
ஓகே, எந்த கோயிலுக்கு வேணா கூப்பிடு, வரேன் நான். இனிமேல் கணேஷ் அங்கிளை மட்டும் போய் பாத்துறாத.
காத்து கிடப்பேன், காத்து கிடப்பேன்,
காற்றில் மிதப்பேன், காற்றில் மிதப்பேன்.
உலகிது முடியும் வரை ஓயாமல்
உயிரிது உறங்கும் வரை தூங்காமல்.
காதலியே.
சந்திரசேகரா ஈஷா ஈஷா சுந்தரேஸ்வரா.